மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஒரு சில நாட்களில் பருவமழை தொடங்க உள்ள நிலை. இந்த நிலையில் லயோலா கல்லூரி ஒரு மிக சிறப்பான முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. அதாவது மாணவர்களை ஒருங்கிணைத்து மழைக்காலத்திற்கு முன்னால் எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், மழைக்காலங்களில் ஏற்படுகிற நோய் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு, அதை தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் நாம் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒருங்கிணைத்து இன்றைக்கு ஒரு நாள் கருத்தரங்கு என்கின்ற வகையிலேயும் இதில் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், அரசு நிர்வாகங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய விஷயங்கள் குறித்து விவாதிப்பதற்கும் ஒரு விழிப்புணர்வு பேரணியும் ஒரு நாள் முழுமைக்குமான கருத்தரங்கும் இன்றைக்கு நடைபெற தொடங்கி இருக்கிறது. வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் பெருமதிப்பிற்குரிய நல்லி குப்புசாமி செட்டியார் போன்றவர்கள், அதேபோல் மெம்பர் செக்ரட்டரி அரசு நிர்வாகத்தைச் சேர்ந்த பெருமதிப்பிற்குரிய வினோ வின்சென்ட், மரியாதைக்குரிய வானிலை ஆராய்ச்சி அமைப்பின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய பாலச்சந்திரன், முருகன் ரவீந்திரன், அதேபோல் நம்முடைய இந்த லயோலா கல்லூரி கல்வி குழுமங்களின் செயலர், லயோலா கல்லூரியின் முதல்வர், துறை தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமான பேர் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி என்பது சிறப்புடன் தொடங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒவ்வொரு பருவமழையின் போதும் அல்லது பெருமழை சீற்றங்களின் போதும் புயல் போன்ற பாதிப்புகளின் போதும் அரசு நிர்வாகங்களோடு ஒருங்கிணைந்து தன்னார்வலர்களும் இணைந்து பணியாற்றுவதென்பது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இயற்கையான கட்டமைப்பு. தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு சென்னையை தாக்கிய பெருமழையும் அதைத் தொடர்ந்து பல்வேறு புயல் பாதிப்புகள், அதையும் தொடர்ந்து 2015 ஏற்பட்ட பாதிப்பு, 2019 தொடங்கி 22 வரை ஏற்பட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கான கொரோனா பேரிடர், இப்படி பல்வேறு பேரிடர்களை நாம் தொடர்ந்து சந்தித்து வருகிற சூழலில் அரசு நிர்வாகங்களோடும் உள்ளாட்சி அமைப்புகளோடும் இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் லட்சக்கணக்கான தன்னார்வலர்களும் தமிழகத்தில் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான பணியினை செய்து வருகிறார்கள். அந்த அளவில் இன்றைக்கு மாணவர்களும் இந்த சமூக பிரச்சனைகளில் ஒருங்கிணைவது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அந்த வகையில் லயோலா கல்லூரி என்பது தொடர்ந்து எல்லா காலகட்டங்களிலும் அதனுடைய மாணவர்களை நாட்டு நலப்பணிகள் என்கின்ற வகையில் நாட்டு நலப்பணிகள் திட்டம், இதுபோன்ற பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவுதல், சென்னையில் குடிசை பகுதிகளில் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி போதித்தல், அவர்களுக்கு சுகாதாரமான ஒரு சூழலை ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு விஷயங்களை லயோலா கல்லூரி மாணவர் அமைப்பு இங்கே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கி இருக்கிற இந்த தருணத்திலும் கூட இதை கையில் எடுத்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் தன்னார்வலர்களுக்குரிய கடமைகளை உணர்த்துவதற்குரிமையாக ஒரு நல்ல பணியை இப்போது செய்திருக்கிறார்கள். அதை தொடங்கி வைப்பது இல்ல தேவையான அளவு இல்ல இப்ப எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ திருப்பி வேணா பிரஸ் ரிலீஸ் தர சொல்றோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. தேவையான அளவுக்கு வச்சிருந்தோம் அப்படிங்கறத இந்திய விமானப்படையை ஒத்துக்கணும் நேற்றுக்கு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு நாங்க கேட்ட அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு வச்சிருக்காங்க. நம்பர் ஆஃப் டேங்க்ஸ், நம்ம எவ்வளவு லிட்டர் தண்ணி உங்களுக்கு அந்த டீடைல் வேணாலும் கூட கொடுக்குறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
வானிலை முன்னெச்சரிக்கை அந்த அடிப்படையில நேரம் மாற்றம் தொடர்பா அரசு IS கூட எதுவும் விவாதிக்கப்படலையா? பரிசீலனை எதுவும் கொடுக்கலையா?
இல்ல.
11 to
இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையோட பணி. அவங்களுக்கு வந்து வெதர் எப்படி இருக்கு, அந்த விமானங்கள் பறக்கும் சூழல், இதெல்லாமே இப்ப படகா இருந்தாலும் கப்பலா இருந்தாலும் விமானங்களா இருந்தாலும் மேல இருக்கிற அந்த இதை பொறுத்து, தட்பவெட்ப நிலையை பொறுத்து அதுக்காக அவங்க முடிவு பண்ணிருக்கிறது தான். இதுல வந்து நாம அதுலயும் அவங்களையும் போய் குறை சொல்லிட முடியாது. அதுக்காக தான் அவங்க முன்னாடி சொன்னாங்க, இது மாதிரி வெயில் இருக்கும்னு தெரிஞ்சுதான் எல்லாரும் குடை எடுத்துட்டு வரணும், தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இதுல யாரையும் அதான் இதை தயவு செய்து அரசியலாவே இதை நீங்க யாரும் இதை எடுத்துக்க வேணாம். இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு இது செயல்பாடு. இது வந்து ஒரு அவங்க 93வது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு நல்ல நிகழ்ச்சியா இதை நாம எடுத்துக்கின்னு இதுல இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இதுல வந்து எந்த இதுவும் இல்லை. இப்ப வேணும்னே ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதுல கூட்ட நெரிசல் தாங்காம இறந்து போனவங்களாம் இருக்காங்க. இதுல யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை. இது எல்லாமே வெயில் தாக்கம், ஹீட் ரிலேட்டட் தான். ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன், இது சம்பந்தப்பட்ட இறப்புகள் தான்.
அரசியல் தாண்டி சார், அரசியல் தாண்டி
என்னங்க என்ன அதை தான் சொன்னேன் நான் முதல்லயே. யாருமே அதை விசிகா சொன்னான்னா நீங்க சொன்னா யாருக்கும் எல்லாருக்கும் தான் அது அரசியல் பண்ணாங்க.
சார், நிவாரணம் அரசு.
அது அரசு முடிவெடுக்கும்.
சார், இதெல்லாம்
சார், இது அரசியல் தாண்டி நேற்று வந்து இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாருமே களத்துல இருந்தவங்க தான் சார். மோஸ்ட்லி களத்துல இருந்தவங்க தான். அங்க வந்து பப்ளிக் ஸ்ட்ரகிள் ஆனதை நாங்க பார்த்தோம். அவங்க நிஜமாவே சஃபர் ஆனாங்க. அவங்க சொன்னதான் நாங்க கேள்வியா வைக்கிறோம்.
ஏங்க 15 லட்சம் பேருக்கு
நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோம்?
இல்ல இல்ல
சார் இல்ல சார், மக்கள் உள்ள போகும்போது காவல்துறை பணியில இருந்தாங்க,
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, எங்களால ரெஸ்ட் ரூம்
இல்ல இல்ல தண்ணி இல்ல ரெஸ்ட் ரூம் எல்லாம் இல்லன்னு இல்ல, தண்ணி ரெஸ்ட் ரூம் எல்லாம் எல்லாமே இருந்தது.
வெளியில வரும்போது காவல்துறை பணியிலேயே இல்ல.
போதுமான அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தணுங்களே ஒத்து நிக்கிறாங்க.
சார், அந்த வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், மெரினா கடற்கரையில இருந்து வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், அது வழியா தான் வந்து எல்லாருமே மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு போனாங்க.
இல்லன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ரோட்ல வந்தாங்க. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் அந்த ரோட்ல இல்ல, வாட்டர் can facilities அங்க இல்ல, கடை அடைப்பு.
இல்ல இப்போ இல்ல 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 இல்லங்க இல்ல இல்ல மெடிக்கல் கேம்ப் அங்க இருந்தது.
இது எல்லாமே அரசியல் ரீதியான கேள்வி இல்ல, எந்த அரசியலும் தெரியாத சாமானியர்களுடைய கேள்விதான்.
எல்லா இடத்துலயும் மெடிக்கல் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்க இருந்தாங்க. ஏர்போர்ஸ் டிபார்ட்மெண்டோட மெடிக்கல் விங் இருந்தது. இதை தாண்டிங்க நீங்க பீச்சில் இருந்து ஒரு 300 மீட்டர்ல தான் ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ், 2 கிலோமீட்டர்ல தான் RGH Rajiv Gandhi hospital, ஒரு 3-3.5 கிலோமீட்டர்ல தான் ஸ்டான்லி, 1.5-2 கிலோமீட்டர்ல தான் ராயப்பேட்டா மருத்துவமனை. இப்ப இது மாதிரியான ஒரு மருத்துவ வசதி சென்னையை தவிர்த்து அது மெரினா ஒட்டி உலகத்துல வேற எங்கேயுமே இருக்க முடியாது.
நீங்க நல்லா
அதனால மருத்துவ வசதி இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு, 2 மணி நேரம் டிராபிக் இருந்தது.
ஏங்க 15 லட்சம் பேர் இருக்கிறப்ப 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாம வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு.
யாருமே மருத்துவமனைக்கே போக முடியாத சூழல் சார் அது.
இது இந்த 5 பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையா சொல்றோம். திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்க இதுல வந்து குளிர்காய நினைக்கிறது தவறுங்க.
இல்ல குளிர்ல யாரும் இல்ல,
இல்ல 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 இல்ல
சார், நேற்று காவல்துறை பணியிலேயே இல்ல சார்.
ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிச்சு,
இல்ல ஏங்க
ஈவெண்ட் பணியிலேயே இல்ல சார்.
உங்களோட வெஹிக்கிள் உட்பட எல்லாமே சிக்கிச்சு
அவங்க யாருமே இல்ல
7500 காவல்துறை இருந்தாங்க. 15 லட்சம் பேருக்கு 15 லட்சம் காவல்துறை அங்க போட முடியும்?
சார்.
இல்ல,
ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 12,500 காவல்துறை பணியில போடுறோம் சார்.
இதுக்கும் 7500 காவல்துறை, இது இல்லாம இந்த ஊர்காவல் படை, இது மாதிரி எல்லா இடத்துலயும் இருந்தாங்க.
15 லட்சம் பேருக்கு 1500 பேர் போடுறோம் சார்.
இல்லாமலாம் இல்ல. தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும். இது வந்து பிளாஷ்
சார். சார், இது அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக வைக்கல.
நியூஸ போட்டு உங்க ரேட்டிங்கை இதுல கூட்டிக்கணும்னு.
இல்ல, இது அபத்தமான குற்றச்சாட்டு சார், இதை நாங்க மறுக்கிறோம்.
இல்ல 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 எனக்கு தெரியும் நீங்க என்ன டிவில இருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காக யாரும் பணியாற்றவே இல்லை
இது ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ற இல்லங்க.
சார். உண்மையாவே இல்லை. இவ்வளவு டிராபிக் இருக்கப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏங்க இப்போ நீங்க நான் இதை திரும்பி அரசியல் இல்ல இல்ல நான் இதை திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள், வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள், இல்ல தமிழ்நாட்டிலேயே நடந்த நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது.
நீங்களே சொல்லுங்க. நீங்க டிராபிக்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா?
ஏன்னா ஒரு சோகமான நிகழ்வு. இதோட.
வான் சாகச நிகழ்வின் போது ஏற்பட்ட உயிரிழப்பு விவகாரத்தை அரசியல் செய்யாதீர்கள் எனவும், வான் சாகசம் பார்க்க வந்த 5 பேரும் வெயில் காரணமாகவே பலியாகியிருக்கிறார்கள் எனவும் பல்வேறு விஷயங்களை முன்னிறுத்தி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான முழு விவரங்களையும் பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.